ஹலோ, நான் உங்கள் சிஸ். இன்றைக்கி தக்காளி ரசமும் பாவக்காய் பொரியலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாவக்காய் பொரியல் செய்யலாம். ஒரு கடாயில் ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறம் பாவக்காய் இந்த அளவுக்கு பொடியாக நட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். கடுகு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சூடானதும் பாவக்காவை போட்டு நல்லா ஓரளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இந்த பொடியை கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலையும் வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னாலே நல்லா வதங்கிரும் பாவக்காய். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால அதனுடைய கசப்புத்தன்மை நமக்கு தெரியாது. நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாவக்காய் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கசப்புத்தன்மை இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாவக்காய் பொரியல் ரெடி. ரசத்துக்கு தக்காளியே நாலஞ்சு தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை மிக்சியில் ஊற்றி கலக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மிளகு, சீரகப்பொடி, பூண்டு இந்த அளவுக்கு தட்டி வச்சிருந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தேவையான அளவு தக்காளி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தாளிப்புக்கு ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணது இல்லைன்னா பாதி அளவு கட் பண்ணது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சிங்கில் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். கலந்து விடுங்க. தேவையான அளவு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு கொதி வந்துடும். கொதி வந்து இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சிடலாம். சூப்பரான rasam ready. Thank you for வாட்சிங்.